சீவகசிந்தாமணி இயற்றியவர் திருத்தக்க தேவர். சீவகசிந்தாமணி ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. இது விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியமாகும். இலம்பகம் என்ற உட்பிரிவுகளை கொண்டது. 13 இலம்பகங்களை கொண்ட இந்நூல் மணநூல் என அழைக்கப்படுகிறது. ஏன்னா இதில் ஒரு இதோட காவிய தலைவன் சீவகன் வந்து நிறைய பெண்களை வந்து திருமணம் செஞ்சுக்குவான். அதனால் இது மணநூல் என அழைக்கப்படுகிறது. நாமக்கல் இலம்பகத்தில் நாட்டு வளம் எனும் பகுதி பாடமாக அமைந்துள்ளது. இதன் ஆசிரியர் திருத்தக்க தேவர். சமண சமயத்தை சார்ந்த இவர் இன்பசுவை மிக்க இலக்கியமும் இயற்ற முடியும் என்று நிறுவும் வகையில் இக்காப்பியத்தை இயற்றினார். இவரது காலம் 9ஆம் நூற்றாண்டு. சீவகசிந்தாமணி பாடுவதற்கு முன்னோட்டமாக நரி விருத்தம் என்ற நூலை இயற்றினார் என்பர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள்.